அவர் எந்த ஊர்லேயுமே பேச முடியாதுங்கண்ணா. அவர் எல்லா ஊர்லேயுமே 10 ரூபா வாங்கிட்டு இருக்கிறாப்புல. அவர் எந்த ஊரில் போய் பேசி எந்த ஊரில் என்ன பண்ண போகிறாரு? எங்கள் தளபதி இதுவரை எந்த ஊழல் எந்த இது எதுவுமே பண்ணது கிடையாது. செந்தில் பாலாஜி தமிழ்நாடு ஃபுல்லாக ஊழல் பண்ணியிருக்காரு. ஆனால் இதுக்கு முன்னாடி நாங்கள் எல்லாருமே அப்பையிலேருந்தே விஜய் ஃபேன்ஸ் தான். அப்பையிலேருந்து இப்போ வரையும் விஜய் ஃபேன்ஸ் தான். சரி, இப்போ விஜய் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் அரசியலுக்கு வராரு, அதனால நாங்கள் எல்லாம் ஒத்துழைக்கிறோம். இதுக்கு முன்னாடி வாக்கு செலுத்தியிருக்கோம், டிஎம்கேக்கு வந்திருக்கோம்.
டிஎம்கேக்கு வந்திருக்கோங்கண்ணா. இதுக்கு முன்னாடி டிஎம்கேல இருந்தோம்.
இங்கே எல்லாருமே நாங்கள் எல்லாமே படித்த பசங்க தான்.
ஒன்றும் செயல்பாடு ஒன்றும் எதுவும் சரியில்லைண்ணா.
யாருக்குமே எந்த வேலையுமே கொடுத்தது கிடையாது, எதுவுமே பண்ணது கிடையாது. யாருக்குமே வேலைன்னு ஒன்றுமே கிடையவே கிடையாது, எதுவுமே இல்லைங்க. மொத்தத்தில் வந்து இவங்களை கொண்டு வந்ததுக்கு
எல்லாம் செய்வோம் செய்வோன்ட்டு எல்லாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பண்ணிட்டாங்கண்ணே. அதனால தளபதி வந்தால் ஒரு மாற்றம் வரும்ன்ட்டு எல்லாம் எதிர்பார்க்குறோண்ணா. தளபதி வந்தால் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குங்கண்ணா. எல்லாமே மாறும் தானே இது.
தளபதி வந்தால் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். மாற்றத்தை எதிர்பார்த்தா மக்கள் எல்லாருமே வந்திருக்காங்க கண்டிப்பாக.
ஏடிஎம்கே டிஎம்கேக்கு நம்ம போட்டு இருந்திருக்கோம். ஸோ மாற்றம் வேணுங்கிறதுக்காக இப்போ இந்த வருஷம் கண்டிப்பாக டிவிகேக்கு தான் போடுவோம்.
இதுக்கு முன்னாடிங்களா? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்துனது பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு செலுத்தியிருக்கிறேன். அப்போ வர்ற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா விஜயோட ரசிகர், அவரோட ரசிகர். அவர் வந்ததுக்கப்புறம் நமக்கு அங்கே வேலை இல்லை.
இதுக்கு முன்னாடி நான் திமுகவில் தான் இருந்தேன். இப்போ வந்து தளபதி வந்திருக்கிறதுனால ஒரு மாற்றம் வரும்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். சொன்னது எதுவும் செய்யலை. மக்கள்கிட்ட சொல்லி வாக்குறுதியில் ரொம்ப முக்கியமானதை எதிர்பார்த்தது எதுவுமே செய்யலை. 505 வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க. அந்த 505ல் ரொம்ப முக்கியமானது மூணே வாக்குறுதி தான். ஒன்று நீட்டு, இன்னொன்று மதுவிலக்கு, மூணாவதாக வந்து ஆண்டுக்கு 10 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு. இது மூணுமே செய்யலை. அதை எப்படி மக்களை ஏற்றுக்குவாங்க? எனக்கு பிடிக்கல அந்த கட்சியிலேருந்து நான் வெளியே வந்தேன். ஆமாம், நான் தளபதிக்காக இங்கே வந்துட்டேன். கண்டிப்பாக அவர் சொல்கிறது செய்வார். இலவசங்கள் எதுவும் இருக்காது. படித்த இளைஞர் அவர் சொல்லிட்டாரு, கல்வி, மருத்துவம் இதில் எதுவுமே காம்ப்ரமைஸ் கிடையாது அப்படின்ட்டு இருக்காரு. அது ஒன்றுமே நமக்கு முக்கியம் இல்லையா?
கட்சியில் எந்த கட்சியிலும் இல்லை இஞ்சி. நான் எப்பயுமே டிஎம்கேக்கு மட்டும் தான் ஓட்டு போட்டுட்டு இருந்தேன். இந்த தடவை எப்பயுமே நான் தளபதி ரசிகர் தான். இந்த தடவை தலைவருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கேன். ஜி தலைவர் ஏதோ ஒரு மாற்றம் வரணும்ல இஞ்சி. யாராச்சும் வந்து ஒரு நல்லது செய்வாங்கன்னு தான் பார்க்குறோம். ஏதாவது பண்ணி செய்யலாம் நான் சொல்ல ஜி.
திமுக செய்யலன்ற
அவங்க அவங்களுக்கு கரெக்டாக தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு மாற்றம் தான் நல்லாயிருக்கும், அதுக்கு தான் பார்க்குறேன் ஜி.
ஆனா நிறைய பேர் திட்டுறாங்க, திமுக சொன்ன வாக்குறுதிகளை எதுவுமே செய்யலைன்னு சொல்லிட்டு.
செய்கிறாங்க, ஒவ்வொருத்தருக்கு பண்ணுறாங்க ஜி, ஒருத்தருக்கு பண்ணுறதில்ல. எதுவுமே நிறைகள் இருந்தால் ஒரு குறைகள் இருக்க தான் ஜி செய்யும். அதை பற்றி நம்ம இது பண்ண முடியாது. ஆனால் இந்த இடம் தலைவருக்கு கண்டிப்பாக என்னோட எங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லா ஓட்டுமே தலைவருக்கு மட்டும்தான்.
திமுக செய்யற அந்த வாரிசு அரசியல் எப்படி பாக்குறீங்க?
ஜி வருஷம் இப்போ அது எப்படின்னு ஜி சொல்கிறது, அதெல்லாம் அவங்க அவங்க அப்பா சிஎம்மாக இருந்தார், அது மாதிரி அவங்க பையன் சிஎம்மாக வராரு.
அடுத்து உதயநிதி எல்லாரும் குடும்பமா
உதயநிதி வரையும் ஓகே, இன்பநிதியெல்லாம் ரொம்ப இதுதான். எல்லாம் ஏதோ ஒரு நல்லது செய்யணும் ஜி, அவ்வளோதான். யார் வந்தால் என்ன ஜி, நல்லது பண்ணால் போதும். தளபதி இந்த தடவை நாங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி தளபதி வர வைப்போம். தளபதி தான் ஜெயிக்கணும் இந்த வருஷம்.
இது காசுக்காக சேர்ந்த கூட்டம் இல்லை, பாசத்துக்காக, அன்புக்காக, தளபதியினுடைய ஒரு உண்மையான அன்புக்காக சேர்ந்த கூட்டம் இது. இவருக்கு புரியல.
விஜய் அவர்கள் வந்தா என்ன மாறும் நினைக்கிறீங்க?
கல்வியிலிருந்து மருத்துவம் எல்லாமே இப்போ எல்லாம் லஞ்சத்தில் தான் போயிட்டுருக்கு. அதெல்லாம் மாறி லஞ்சம் இல்லாத மருத்துவம், படிப்பு எல்லாம் ஃப்ரீயாக மக்களுக்கு எல்லாம் நல்லா தான் கிடைக்கும்.
நிறைய சேஞ்சஸ் வரும் கல்வியில், நிறைய இதில் வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயுமே சேஞ்சஸ் வரும் கண்டிப்பாக. நம்பிக்கை இருக்கு.
வந்து திமுகவும் அதிமுகவும் எந்த மாற்றமும் வரல,
கம்மியாக இருக்குது, எதிர்பார்த்த அளவுக்கு எதுவும் இல்லைங்களே. இந்த மாற்றம் கண்டிப்பாக வேணும் மக்களுக்கு. பேசுகிறவங்க பேசிட்டு இருப்பாங்க. இத்தனை வருஷம் 12 வருஷமாக அவர் எதுவும் வரலையே, மக்கள் அவரை பார்த்துட்டு தான் இருக்காங்க. பட் அவருக்கு யாரும் அந்த அளவுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணலை. இந்த வருஷம் 2026 வந்து கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும், சேஞ்சஸ் வரும்.